ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 423. ஓம் தமசகபராய நமக. இருளுக்கு அப்பாற்பட்டவருக்கு நமஸ்காரம். இருள் என இங்கே குறிப்பிடப்பட்டிருப்பது நாம் பௌத்தீகமாக இரவில், அதுவும் அமாவாசை போன்ற நாட்களில் காணும் இருட்டு அல்ல. எல்லா பக்கங்களிலும் மூடப்பட்டு ஒளியே உள்ளே நுழைய முடியாதபடி இருக்கும் ஒரு அறையை சூழ்ந்து விடும் இருளும் அல்ல. இந்த இருள் எப்போதும் இருப்பதல்ல. ஆதவன் உதித்தால், தீபத்தை ஏற்றி வந்தால் இந்த இருள் காணாமல் போய்விடும். ஆனால் நம்மையும் அறியாது நம் கண்களுக்கு புலப்படாதவாறு ஒவ்வொருவரையும் ஒரு இருள் சூழ்ந்து இருக்கிறது. இது சுலபமாக அகற்றப்பட்டு விட முடியாது. இதை அஞ்ஞானம் அல்லது அறியாமை என கூறுவர். இதை அகற்றி ஞானம் எனும் ஒளியை அளிக்கக்கூடியவர் ஒரு சிறந்த குரு. அவ்வாறு ஒளியை பெற்றவர் இருளுக்கு அப்பாற்பட்டவர் ஆகிறார். அவர் ஒரு தேர்ந்த ஞானி, சித்தர் அல்லது சத்குரு ஆவார். அவர் இருளுக்கு அப்பாற்பட்டவர். அவரால் மற்றவர்களுடைய இருளையும் அகற்ற முடியும். நம் சாய்பாபா அத்தகைய சமர்த்த சத்குரு. ஸ்லோகம் 424. ஓம் தாத்யா கணபதி பிரேஷ்டாய நமக. தாத்யா கணபதியிடம் விசேஷமான பிரியத்தை காட்டியவருக்கு நமஸ்காரம். தாத்யா கணபதி என்பவர் பைஜாபாய் அம்மையாரின் மகன். பாபா சீரடிக்கு வந்த ஆரம்ப காலத்தில் உணவை பற்றிய சிந்தனையே இல்லாமல் ஓரிடத்திலும் தங்காமல் இங்கும் அங்கும் பகல் இரவு என்று பாராமல் திரிந்து கொண்டிருப்பார் பாபா. அப்போதெல்லாம் இந்த பாய்ஜாபாய் அம்மையார் ஒரு கூடையில் உணவை எடுத்துக்கொண்டு அங்கும் இங்கும் திரிந்து பாபாவை தேடி கண்டுபிடித்து அவருக்கு மிக பரிவுடன் உணவளிப்பார். அந்த அம்மையாரின் பரிவை கண்டு நெகிழ்ந்து போன பாபா அவர் முன்பிறவியில் தமது சகோதரி என கூறினார். தமது நன்றி உணர்வை காட்ட அந்த அம்மாளின் குடும்பத்தின் நலனை எப்போதும் கருத்தில் வைத்திருந்தார். தாத்யா கணபதியிடம் பாபா ஒரு தாய் மாமன் போல் விசேஷ அன்பை காட்டினார். பாபா தட்சிணை மூலம் தமக்கு வந்த பணத்தில் தினமும் தாத்யா கணபதிக்கு 4 ரூபாய் கொடுத்து வந்தார். அதன் மீது வருமான வரி விதிக்கப்படும் அளவுக்கு அது இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் 1918ஆம் ஆண்டு விஜயதசமி அன்று தாத்யா கணபதி பட்டேல் இறக்கவிருந்ததை தடுத்து தாமே உடலை விட்டதாக சொல்லப்படுகிறது. ஸ்லோகம் 425.
ஓம் தாத்யா நூல்கர் கதி பிரதாய நமக. தாத்யா நூல்கருக்கு நல்ல கதி கிடைக்கச் செய்தவருக்கு நமஸ்காரம். லக்ஷ்மண் ராவ் நூல்கர் பண்டரிபுரத்தில் சப்ஜட்ஜாக இருந்தவர். அவர் நீரிழிவு நோயால் மிகவும் அவஸ்தைப்பட்டுக் கொண்டிருந்தார். நண்பர் நானா சந்தோர்கரால் தூண்டப்பட்டு சிரத்தை அதிகம் இல்லாமலேயே அவர் சீரடிக்கு பாபாவிடம் வந்தார். அங்கே வாடாவில் தங்கியிருந்த நூல்கரிடம் முதலில் கடுமையாக நடந்து கொண்ட பாபா பின்னர் மிகவும் பரிவு காட்டினார். ஒரு தினம் வாடாவில் தங்கியிருந்த நூல்கருக்கு நள்ளிரவில் பீடா போட வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. அருகில் இருந்த சந்தோர்கரிடம் கூறினார், நள்ளிரவில் அந்த குக்கிராமத்தில் பீடாவுக்கு எங்கே போவது? அப்போது திடீரென யாரோ வாசல் கதவை தட்ட ஒரு மனிதன் அங்கு வந்து பாபா கொடுத்து அனுப்பியதாக கூறி 4 பீடாக்களை கொடுத்து சென்றான். சில தினங்களில் நீரிழிவு உபாதையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு நூல்கர் சீரடியிலேயே உயிர் நீத்தார். தாத்யா நமக்கு முன் சென்று விட்டார், நம்மால் பணிக்கப்பட்டதால் இங்கேயே தங்கினார். அவருடைய வாழ்வின் லட்சியம் அடையப்பட்டு விட்டது, இனி அவருக்கு பிறப்பு கிடையாது என பாபா கூறினார். நூல்கருக்கு சத்கதி அளித்த பாபாவை போற்றுவோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.